ரொம்ப அது எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் சிங்கிங்காக இல்லையான்னு சொல்ல தெரியாது. ஆனால் அது உயிரில் இருந்து பாடியிருந்தார் அவர். அவர் பாடினப்போ அதில் இருக்கிற எங்கே வந்து திடீர்னு ஒரு பாஸ் விடுவார். அந்த கேள்வி கொக்கியில்னும் போது அந்த இடத்துல ஒரு அமைதி அப்படியே உள்ளே போயிட்டு திருப்பி அடுத்த வரி வரும். அவ்வளோ உணர்ந்து பாடியிருப்பார் அவர். இந்த படத்துலையும் இந்த பாட்டையும் ரொம்ப அழகாக பாடியிருந்தார். நம்ம டாடி ரொம்ப பாவம் பாட்டு. இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட். ஃபஸ்ட்டு இந்த ப இது எடுக்கும்போதே நம்ம எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்போம். ஒரு வீடு, எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ளே இருப்போம். ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மூணு வெவ்வேறு உலகங்கள் இருக்கும். நான்ற ஒரு உலகம், என் மனைவின்ற ஒரு உலகம், என்னோட மகன்ற ஒரு உலகம், மூணு வெவ்வேறு உலகங்கள். இந்த மூணு உலகங்களுக்கு நடுவில் நடக்கிற அந்த ஒரு இணைப்பும் அந்த ஒரு போராட்டமும்.
I have uh, two boys, uh, one of whom is six and one of whom is twelve. So when Ram first narrated the story to me, it immediately connected. Of course, when Ram narrated the story, my son's age was nine years old. <laughs> So it's been a it's been a little bit of a, uh long journey to finally get here. Uh, this is a movie which we are very proud of. Uh, we we don't find stories like this. Stories which are just based on a very, very simple emotion and which which we really believe is based on a universal emotion. Every father is looking to do the best for their son, and at the times, because they want to do the best for their son, they're not doing enough for their children. And I think that was an emotion which connected with us. Uh, it was a beautiful script, and that, that has translated into a beautiful movie. And we are very proud to be associated with this movie. Ram, thanks for coming to us, and thanks for allowing us to partner you on this movie. Uh, we hope audiences all across Tamil Nadu and across India on Jio Hotstar will enjoy it, you know. So thank you, and we are looking forward to seeing this movie do well in theaters and looking forward to more partnerships with you, Ram. Thank you.
ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த படத்துக்காக இல்லை, ஏழு கடல் ஏழுமலை படத்துக்காக பாடல் எழுதுறதுக்காகன்னு சொல்லிட்டு ராம் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்த ஒரு அழைப்பு அந்த அழைப்பு. ஏன்னா அவங்களோட யுவன், முத்துக்குமார் அண்ட் ராம் அவர்களுடைய இணைந்து அவங்க உருவாக்கின பாடல்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள். என்னோட பட்டியலில் எப்போவுமே இருக்கிற பாடல்கள், கற்றது தமிழில் வர பாடல்கள் ஆகட்டும், ஆனந்த யாழை ஆகட்டும், அது வரைக்கும் எல்லா பாடல்களும். அங்கே போகும்போது அவரை பார்க்க போகும்போது அவரோட அப்பார்ட்மெண்ட்க்கு போகிற வழியில் அவங்களோட பாடல்கள்லாம் கேட்டுக்கிட்டே போனேன். போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அந்த படத்துக்கான வேலை ஆரம்பித்தோம். அந்த படத்தில் வந்து ரொம்ப கவித்துவமான ஒரு படம். அந்த படமே அவ்வளோ ஒரு ஒரு கவிதை. அதில் அவர் வந்து தமிழ் கவிதை அவ்வளோ வந்து என்ஜாய் பண்ணி வாங்கிட்டே இருந்தார். இன்னும் வேணும் எனக்கு, நான் எவ்வளோ அழகாக ஒரு வரி எழுதிட்டோம், எனக்கு இந்த வரி ரொம்ப அழகாக இருக்குன்னு நான் நினச்சேன்னாலும் இந்த வரி அழகாயிடுச்சு, ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற வரி இதோட கம்மியாயிடுச்சு, ஸோ அதையும் இன்னும் கவித்துவமாக்கலாமான்ட்டு ஒவ்வொரு வரியாக அப்படியே கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருந்தார்.
ஸோ அவருக்கு அந்த அப்படி ஆரம்பித்த அந்த திங் அதுலேருந்து பறந்து போக்கு நாங்கள் வரும்போது டோட்டலாக வேற ஒரு டொமைனுக்கு மாறிட்டார். வேற ஒரு ராம் சாரை நான் பார்த்தேன். நான் என்ன எழுதினாலும் ஆக்சிடென்டலாக ஏதாவது கவிதையாக வந்துட்டா கூட, ஐயோ இது கவிதையாக இருக்குங்க, கவிதை வேணாம், இதில் இது இந்த படத்துக்கு இது தேவையே இல்லை, இந்த படம் வந்து நான் வேற மாதிரி பண்ணுறேன், வேற மாதிரி விஷ் என்னோட விஷனே வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரை டோட்டலாக வேற ஒரு ஜானாக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அவர் கூப்பிட்டு போனார். எனக்கும் ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்படியே ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஆரம்பிச்சு அப்புறம் முடிக்கும் போது இருபத்தஞ்சு பாட்டு எழுதணும் அந்த படத்துக்கு. அந்த இருபத்தஞ்சு பாட்டில் ஒரு பத்தொன்பது பாட்டு படத்தில் இருக்குது. ஸோ அந்த பத்தொன்பது பாடல்களும் வந்து அவர் கூட சேர்ந்து எழுதின அந்த அனுபவம் வந்து எப்படி வந்து அவர் என்ன ஒரு பேனா மாதிரி பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லி பார்த்தேன். அவரோட எண்ணங்களை வந்து அப்படியே வந்து என்னோட கையை பிடிச்சி அவர் எழுதினார். அது அது ரொம்ப ஒரு அழகான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஒரு விஷுவல், நீங்கள் பார்த்த பாடல்கள் மாதிரி தான் எல்லாமே வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த பாடல்களை கேட்டால் கூட அந்த படம் உங்கள் கண்ணு முன்னாடி ஓடும். யார் மேலே இருக்கா, யார் கீழே இருக்கா, எவ்வளோ ஆங்கிளில் மலை இருக்குது, இப்படி தான் இந்த முழு படத்தில் இருக்கிற பாடல்கள் வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு ஒரு இதில் இருக்கும். இந்த பாடல்கள் வந்து சில நாள் உட்காந்து ஒரு ஐந்து பாடல்கள் எழுதுவோம், அடுத்த நாள் ஒரு எட்டு பாடல்கள் உட்காந்து எழுதுவோம். எழுதிட்டு சந்தோஷ்க்கு அனுப்புவோம். சந்தோஷ் உடனே அதுக்கு அதுக்கான இசை ஒன்று அமைச்சிட்டு அனுப்புவார். சந்தோஷ் வந்து ரொம்ப ஒரு டேலண்டடான ஒரு புது ஜென்ரேஷன் கம்போசர். ஸோ அவரோட மியூசிக் வே இதில் இருக்கிற வெரைட்டி வந்து அதை சொல்லும். ஏன்னா ஒரு பத்தொன்பது பாடல் நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா அந்த ஒரு பத்தொன்பது பாடலும் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கும். எந்த எந்த ஒரு பாடலும் ஒன்று மாதிரி இருக்காது. அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பாடகர்களும் வந்து ரொம்ப அழகான பாடகர்கள் வந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. நிறைய கேமியோஸ் ஒன்று ஒன்றா வந்து ராம் சார் சொல்லுவார் யார் யாருன்னா வர போகிறாங்கன்ட்டு. சித்தார்த் வந்து நான் கண்டிப்பாக அவரை பாராட்டணும். இன்னைக்கு வந்து பாட்டு மட்டும் இல்லை, மறுபடி நீ பாட்டும் அவர் ஏழுகடல் ஏழுமலையில் வந்து பாடியிருந்தார். அவருடைய அந்த குரல் வந்து அது ரொம்ப அது எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் சிங்கிங்காக இல்லையான்னு சொல்ல தெரியாது, ஆனால் அது உயிரில் இருந்து பாடியிருந்தார் அவர். அவர் பாடினப்போ அதில் இருக்கிற எங்கே வந்து திடீர்னு ஒரு பாஸ் விடுவார், அந்த கேள்வி கொக்கியில்னும் போது அந்த இடத்துல ஒரு அமைதி அப்படியே உள்ளே போயிட்டு திருப்பி அடுத்த வரி வரும். அவ்வளோ உணர்ந்து பாடியிருப்பார் அவர். இந்த படத்துலையும் இந்த பாட்டையும் ரொம்ப அழகாக பாடியிருந்தார். நம்ம டாடி ரொம்ப பாவம் பாட்டு. இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட். ஃபஸ்ட்டு இந்த ப இது எடுக்கும்போதே நம்ம எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்போம். ஒரு வீடு, எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ளே இருப்போம். ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மூணு வெவ்வேறு உலகங்கள் இருக்கும். நான்ற ஒரு உலகம், என் மனைவின்ற ஒரு உலகம், என்னோட மகன்ற ஒரு உலகம், மூணு வெவ்வேறு உலகங்கள். இந்த மூணு உலகங்களுக்கு நடுவில் நடக்கிற அந்த ஒரு இணைப்பும் அந்த ஒரு போராட்டமும் இதுதான் வந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கை. அதில் நம்ம எதை ரசிக்கிறோம், எதெல்லாத்தையும் கடந்து போகிறோன்ட்டு ரொம்ப அழகாக அதை படம் பிடிச்சிருக்காரு. இது வந்து ராம்சரோட படத்தில் வழக்கமாக நிறைய வந்து ஒரு சோகம் இருக்கும், நிறைய ஒரு ஏக்கம் இருக்கும், நிறைய அது மாதிரியான எமோஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து முழுக்க முழுக்க படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்போம். ஒரு மெல்லிய ஒரு சிரிப்பு வந்து எல்லாரோட இதழ்கள்லையும் இருக்கும். அதுக்கு மூலமாக போகும்போது அவங்களோட வலியை சொல்கிறாரு. அந்த சிரிப்போடு அவங்களோட வலியை நம்ம பார்க்குறோம், அவங்களோட நிலையை பார்க்குறோம். யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாத அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நரேஷனாக இந்த இந்த கதையை நான் பார்த்தேன். அதுக்கு கூட வந்து ஒரு உதவ முடிஞ்சது பாடல்கள் மூலமான்றது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி. ராம் சாருக்கு என்னுடைய நன்றி. ரொம்ப ஒரு அழகான அனுபவம். இந்த படத்தில் என்னோட ஒரு பர்சனல் மைல் ஸ்டோனும் இருக்குது. என்னோட ஆயிரமாவது பாடல் இந்த படத்தில் எழுதியிருக்கேன்.
Smoking kills, smoking causes cancer அப்படின்ற ஒரு பாடல். ஸோ அந்த பாடல் வந்து படத்தோட பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடலாக இருக்கும். ஒரு மகனோட ஒரு ஏக்கம், அப்பா கிட்ட அவன் அவனோட ஒரு கெஞ்சலாக அந்த பாடலை வந்து அமைச்சிருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகான அந்த கதையை நரேட் பண்ணுற ஒரு பாடல்களாக அமைஞ்சதுக்கு நான் ராம் சாருக்கு நன்றி சொல்கிறேன். அண்ட் சந்தோஷ்க்கு அகைன் என்னுடைய நன்றி. அண்ட் இந்த படத்தில் பாடின பாடகர்கள் எல்லாரும், மிஷ்கின் சார் உட்பட அவருக்கும் சேர்த்து என்னுடைய நன்றி. வணக்கம்.
எப்படி எப்படி இது ஆரம்பிச்சதுன்னா, ஒரு நாள் ராம் சார் வந்து கால் பண்ணார். பாடல்கள் கேட்கறதுக்காக சந்தோஷ் தயாநிதி ஸ்டுடியோக்கு போயிருந்தேன். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி சாங்ஸ் இருக்குது இந்த படத்தில். சாங்ஸ் கேட்டுட்டு இருக்கும்போது வீடியோ சாங்ஸ் தான் வந்து அவர் போட்டு காமிச்சார். போடும்போது அதுக்கு முந்தைய சீன் அந்த லீட்லேருந்து போட்டு காமிச்சார். ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் படம் ஒரு ஒரு முழு படத்தையே பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அவர்கிட்ட சொன்னேன், sir so eagerly waiting to watch the film அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் படம் ஒரு நாள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு போட்டு காமிச்சார். அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. ஸோ ஈகர்லி வெயிட்டிங் சார், ஃபேமிலியோட இந்த படம் பார்க்கணும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து கிட்ஸோட இந்த படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. சந்தோஷ் தயாநிதியோட first collaboration with Think Music. ரொம்ப நாள் ஆசை அவரோட கொலாபரேட் ஆகணும் அப்படின்றது. அந்த வகையில் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சாங்ஸ் இருக்கிற இந்த ஆல்பமில் கொலாபரேட் ஆகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதன் கார்கி பிரதரோடைய தௌசண்ட் பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. If I'm not wrong, உங்களுடைய இரும்பிலே ஒரு இதயம் திங்க் மியூசிக் தான் நினைக்கிறேன், கரெக்ட்? ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட்டு பாடலும் தௌசண்ட் பாடலும் திங்க் மியூசிக்கில் கொலாபரேட் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஹாட்ஸ்டாருடைய second collaboration after Vaazhai. Thank you so much Hotstar. Almost வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம அக்ரிமெண்ட்டு பேசி பேசி. அதில் நானும் ராம் சாரும் வந்து லாயர் ஆகிட்டோம். அவ்வளோ எங்கள் லீகல் அட்வைசர் பாஸ்கருக்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அளவு ஆயிடுச்சு. பட் ரொம்ப ரொம்ப thanks hot star வந்து இதை திங்க் மியூசிக் நம்பி கொடுத்ததுக்கு. சித்தார்த் பிரதர், thanks brother. இந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய ப படங்களில் வந்து அவருடைய பாடல்கள் கொலாபரேஷன் ஆகிற அவன் வகையில் இந்த பா ஆல்பமும் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். சிவா பிரதரும் கிரேஸ் ஆண்டனி பையன் மூணு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க. ஸோ ஈகலி வெயிட்டிங் ஃபேமிலியோட பார்க்கணும் அப்படின்ட்டு. ராம் சாரை விட அதிகமாக இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பேசுனது வந்து மாரி செல்வராஜ் பிரதர். அவர் வந்து தலைவா பறந்து போ, ராம் சார்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அருண் விஸ்வா அவரும் அதிகமாக பேசுவார். ஸோ அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். Thank you so much. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. Thank you so much once again Jio Hotstar, Ram sir, Santhosh Dayanidhi. Thank you everyone. Yeah.